Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம முல்லை ஓட வெரைட்டி பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே எனக்கு வந்து மு இந்த செடிகளில் ஒவ்வொரு வெரைட்டியும் நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து தேடிட்டே இருப்பேன். முல்லையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. அதில் வந்து ரெ ஒரு வெரைட்டி வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். வந்தது நம்மக்கிட்ட, ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது என்னென்ன வெரைட்டி, அதோட பூவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்படி தாங்க நான் வந்து மல்லிகை பூ வந்து கலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வெரைட்டி சேர்த்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து இன்னும் நான் யாருக்கும் சொல்லலை அது. ஏன்னா அது வந்து இப்போ தான் நானே மதர் பிளான்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு அதை பற்றின தகவல்கள் கொடுக்குறேன், என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம முல்லையை பார்ப்போம். கிடைச்ச ரெண்டு வெரைட்டி மட்டும் பார்ப்போம். இப்போ இந்த முல்லை பார்த்தீங்கன்னா பச்சைக்காம்பு முல்லை. இது வந்து பொதுவாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியது. நிறைய பூக்கும். நம்ம கடைகள்லேயே இந்த பூ வாங்குகிற பூ இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த பச்சைக்காம்பு முல்லை தான். கமர்ஷியல் ரகம். இது வந்து இப்படி நிறைய கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கும். சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த நந்தவனம் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரகத்தை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், இந்த பச்சைக்காம்பு ரக முல்லை ரகத்தை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு ரகம் வந்து முல்லையில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து சந்தனக்காம்பு முல்லை. இன்னொரு முல்லை முத்து முல்லை. அந்த முல்லை தான் நம்மக்கிட்ட இல்லை, மிஸ் பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரம் பிடிச்சிடலாம். ஏதாவது ஒரு நர்சரியில் நமக்காக வச்சுருப்பாங்க. இப்போ இது வந்து சந்தனக்காம்பு முல்லை. இதனுடைய செடியோட இலைகள் பாருங்கள், அதுவும் இதனுடைய இலைகள் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசம் வருது. பொதுவாக மல்லியில் வந்து நமக்கு அவ்வளோ வித்தியாசம் தெரியாது. பத்து வகைனாலும் அவ்வளோ வித்தியாசம் தெரியாது. அது மாதிரி வாசனையும் வித்தியாசம் தெரியாது. பூவோட அந்த சைஸு தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். ஒரு பூ வந்து நீட்டமாக இருக்கும், ஒரு பூ குண்டாக இருக்கும், ஒரு பூ வந்து அடுக்கடுக்காக இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசம் தெரியும். ஆனால் முல்லையில் வந்து கொஞ்சம் இலைகளுமே நமக்கு வித்தியாசமாக தெரியுது. பச்சைக்காம்பு முல்லையினுடைய இலைகள் இப்படி இருக்குது. இது வந்து சந்தனக்காம்பு முல்லை. இதனுடைய இலைகள் வந்து கொஞ்சம் டார்க்காக குட்டி குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து அந்த பூ வந்து நல்லா வித்தியாசம் தெரியுதுங்க. இதனுடைய இலை பூ வந்து சந்தனக்காம்பு அப்படியே ஒரு மாதிரி சந்தன கலரில் ஒரு மாதிரி வெள்ளை அப்படி அப்படி இருக்குது. இது பாருங்கள், இதனுடைய மொக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கூட நான் பொறிச்சு காட்டுறேன். இன்னைக்கு மலர விடாமல் நான் அப்படியே எடுத்துட்ருக்கேன். இதில் வேணால் நேத்திக்கு பூத்த பூ உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படி தெரியும். இது வந்து சந்தனக்காம்பு முல்லை. அப்புறம் பச்சை காம்பு முல்லையில் இது பாருங்கள், கொஞ்சமாக அந்த காம்பு வந்து டார்க் வருது. ஒரு சிலர் வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, எங்க பச்சை காம்பு முல்லை வேணும், அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்கும்ல அது வேணும் அப்படிம்பாங்க. பச்சை பச்சையாக இருக்கிறதுல சாயம் போட்டிருப்பாங்கங்க, அப்படியெல்லாம் கிடைக்காது. இது வந்து சந்தனக்காம்பு முல்லை, சின்னதாக இருக்கிறது. ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி தாங்க. தொட்டியில் வச்சிங்கன்னா மட்டும் அதுக்கு தேவையான உரம் கொடுங்க, மற்றபடி சூப்பராக வளர்த்துடலாம். அருமையான செடி. நம்ம வெப்சைட்லேயே கிடைக்கும், வாட்ஸ்அப்லேயே கிடைக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.